அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் சமூக ஊடகங்கள், அதே மாதிரி தனிப்பட்ட தொலைபேசி அழைப்புகளின் ஊடாகவும் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், என்ன நடந்திருக்கிறது அப்படின்றது சம்பந்தமாக. அதுக்கு முன்பதாக என்னோடு பயணிக்கின்ற அத்தனை சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதில் ஒரு விஷயம் வந்து நான் உங்களோட வந்து பகிரங்கமாக கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. அதாவது ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் யாருக்காக குரல் கொடுக்க வேண்டும்? தமிழர்களுக்காகவா, சிங்களர்களுக்காகவா, முஸ்லீம் மக்களுக்காகவா, தமிழ் மேசும் தமிழ் முஸ்லிம்களுக்காகவா, அல்லது மூன்று இனத்து மக்களுக்காகவா, அல்லது வந்து யாருக்கும் வேண்டாமா? இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. ஏனென்று சொன்னால், புத்தளத்தில் இருக்கின்ற வைத்தியசாலை சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசிய விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்களுடைய முஸ்லீம் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு, அதாவது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடிக்கலை. இதனால் வந்து உணவகம், அதாவது கேன்டீனில் போயிட்டு சாப்பிட்டுட்டு வருகின்ற பொழுது வாசலில் வச்சு சொல்லியிருக்கிறாரு, நான் உன்னை கொலை செய்வேன் அப்படின்னு சொல்லி முகமது பைசல் என்பவரை வந்து தனக்கு கொலை அச்சுறுத்தல் விட்டிருப்பதாக பாராளுமன்றத்தில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். தாங்களும் கதைக்க மாட்டார்கள், மற்றவர்களையும் கதைக்க விட மாட்டார்கள். இதுக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தானும் படுக்க மாட்டார்கள், தள்ளியும் படுக்க மாட்டார்கள் அப்படின்ற கதை இவர்களுக்கு தான் பொருத்தமாக இருக்கும். அந்த வகையில் இந்த புத்தளம் வைத்தியசாலை சம்பந்தமாக ஏற்கனவே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் காய்ச்சது மட்டும் இல்லாமல் இதனை தரம் உயர்த்துவது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது அது முடியாது அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான விளக்கம் கோரி சுகாதார அமைச்சர் நலிந்த திசநாயக்க அவர்களிடம் வந்து இது சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது நலிந்த அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் வந்து அது சம்பந்தமாக தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். இது என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கான வைத்தியர்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் இதனை வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது சம்பந்தமான விஷயங்கள் பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து இதுவரை காலமும் குறிப்பிட்ட புத்தளம் பாராளுமன்ற உறுப்பினர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைசல் அவர்கள் வந்து இதுவரை காலமும் இது சம்பந்தமாக பேசியிருக்கலாம். ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்களிடம் இது சம்பந்தமாக பேசி அந்த மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசி அதுக்கான தீர்வை பெறுகின்ற பொழுது அல்லது வந்து இதுக்கான அடுத்த கட்டம் நடத்துகின்ற பொழுது இது சம்பந்தமாக குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து கொலை அச்சுறுத்தல் விடுத்தது அப்படின்றது மிக ஒரு விஷயமா இருக்குது. இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். இதற்காக இந்த விடயம் தொடர்பாக நாடாளுமன்ற சிறப்புரிமை பிரச்சனையை எழுப்புமாறு அவர் வந்து சொல்லியிருக்கிற விஷயம் வந்து இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்றும் பாராளுமன்றத்தில் வந்து தொடர்ச்சியாக உரைகள், பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் வடபகுதியினுடைய இந்த தொழில்துறைகள் வந்து அபிவிருத்தி நடந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா எந்த விதமான அபிவிருத்தியோ அதற்கான பணங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொன்னால் எந்த விதமான பணங்களும் ஒதுக்கப்படவில்லை. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் சொல்லியிருந்தார், நாங்கள் நீங்கள் எல்லாருமாக சேர்ந்து எங்களுடைய வடபகுதியை கட்டி எழுப்புவோம், எங்களுடைய அடுத்த சந்ததியில் என்னுடைய பிள்ளைகள் உங்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் ஒன்றாக பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இதுக்கு ராமநாதன் அர்ச்சுனா எல்லாருமே சேர்ந்து நாங்கள் உறுதுணையாக இருப்போம் அப்படின்ற விஷயத்த பாராளுமன்றத்தில் ரஜீவன் அவர்கள் சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய சிறப்புரிமை சம்பந்தமாக தன்னுடைய பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அது சம்பந்தமாக தான் கருத்து சொல்ல வேண்டும் அப்படி என்று சொல்லி எழுந்து நின்று பாராளுமன்றத்தில் சபாநாயகர்களிடம் வந்து கேள்வி கேட்கின்ற பொழுது சபாநாயகர்களை குழம்பி விட்டார்கள். இவர் எதன் அடிப்படையில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சிறப்பு உரிமை சம்பந்தமாக அல்லது தன்னுடைய பெயரை பயன்படுத்தியமை சம்பந்தமாக பேச போறார் அப்படின்னு சொல்கின்ற பொழுது 92 ஏச் ஏதோ அந்த சட்டத்தின் அடிப்படையில் தன்னுடைய கேள்வியை முன்வைத்துவிட்டு எழும்பி நின்று கேட்கின்ற பொழுது குழம்பி நின்ற சபாநாயகர்கள், இல்லை நீங்கள் எனக்கு நீங்கள் இதுக்கான நேரத்தை ஒதுக்காத பட்சத்தில் வந்து நான் நாளைக்கு இது சம்பந்தமாக நான் பிரதேச சபாநாயகரிடம் இது சம்பந்தமாக நான் கேள்வி எழுப்பி நான் இதை இது சம்பந்தமாக நான் தெளிவுபடுத்தினேன் அப்படின்ற பொழுது அவர்களாகவே பிரதேச சபாநாயகர்களாக இருந்தவர்கள் நேரம் ஒதுக்கி கொடுத்திருந்தாங்க. அந்த நேரத்தில் ராமநாதன் அர்ச்சுனா வந்து பேசியது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். அதாவது சபாநாயகரிடம் வந்து சொல்லியிருந்தாங்க, ஓகே நான் வந்து பேசுவதற்கு எனக்கு ஒரே ஒரு நிமிடம் தாங்க அப்படின்னு சொல்கின்ற பொழுது அவர்கள் ஒரு நிமிடம் கொடுத்த பொழுது thanks அப்படின்னு சொன்ன பொழுது பாராளுமன்றமே சிரிப்பை வழிகாட்டிய விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதுக்கப்புறமாக பாராளுமன்றத்தில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா ரஜீவன் அவர்களிடம் வந்து கேட்ட விஷயம் அல்லது சொன்ன விஷயம், நீங்கள் உங்க இருந்து கொண்டு இந்த கட்சியை இருந்து கொண்டு நீங்கள் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது, உங்களுடைய அதிபர் பதவி அல்லது உங்களுடைய வேலையை விட்டு எல்லாத்தையும் விட்டு மக்களுக்காக சேவை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் படுகின்ற கஷ்டப்படுவதை விட பேசாமல் எங்களுடைய அதாவது வந்து சுயேட்சை குழு 17 வந்து சேர்ந்து கொள்ளுங்க, உங்களை இருகரம் கூப்பி அன்போடு நான் வரவழைக்கிறேன் அப்படின்னு சொல்கின்ற பொழுது மீண்டும் ரஜீவன் அவர்கள் எழுந்து நின்று நாம் வந்து அப்படியான அர்த்தத்தில் நான் சொல்லலை, நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து பயணிப்போம் அப்படின்றதுக்காக தான் உங்களுடைய பேரை குறிப்பிட்டேனே ஒழிய, அது மட்டுமில்லாத தான் பேசி கொண்டிருக்கின்ற பொழுது அர்ச்சுனா அவர்கள் இடைக்கிடை குரல் கொடுத்து கொண்டிருந்த விளைவாகத்தான் அவருடைய பேரை குறிப்பிட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தை தெரிவித்த விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. அந்த வீடியோவை பாருங்க, அதுக்கப்புறமாக தொடர்ந்து பேசலாம்.
පොයින්ට් එක ඇවිල්ලා 91 H මං කියවන්නද ඔබතුමිය කියවනවාද?
හැමදාම මොකක් හරි එකක් ගන්නවා.
ඔබතුමිය කියනවාද පොතෙන් මං කියවන්නද? 91 H, no member shall make any imputation of improper motive against another member or make reference to personal affairs of another member. මෙතුමා මගේ personal affairs ගැන කතා කරා, මට උත්තර දෙන්න පුළුවන්ද? මගේ personal affairs ගැන කතා කරා. ඔබතුමා ට්‍රාන්ස්ලේෂන් අහලා ඇතිනේ.
මොකද ඔබතුමාගේ පර්සනල් එකක් ගැන කතා කරේ?
Sorry?
මොකද්ද ඔබතුමාගේ පර්සනල්?
මම පිටරට ගියා, කට්ටිය හම්බුණා එහෙම කියලා මාව අපහාස කරලා තියෙනවා. ඒවා මෙතන පාර්ලිමේන්තුවේ කියන්න ඕනේ නෑනේ.
එහෙම අපහාසාත්මක කතාවක් ඔබතුමා ගැන කියුන්නේ නෑ.
නැත්තම් ආපහු මං ස්පීකර්ට ලියලා හෙට උදේ හරි විදිහට උත්තර දෙනවා මේක.
ආ, ලියන්න ස්පීකර්ට.
හරි.
එහෙම නෑ.
නෑ මේක මට අවස්ථාවක් දෙනවද නැද්ද?
ගරු ඔබතුමාගේ කතාවක් තියෙනවා නේ එතන.
නෑ නෑ නෑ, මේක මගේ නම සටහන් කරලා මම මගේ නම සටහන් කරලා මම පිටරට ගියා කියලා එතුමා එහෙම ප්‍රකාශ කරනකොට ඔබතුමාලා විනාඩි දෙන්න නැතුව ඉන්නේ කොහොමද?
ඔබතුමා තප්පර 30කින් උත්තර දෙන්න.
Thank you. මේ මම <laughs> Thank you.
වගේ හැසිරෙනවා.
මම කියන්නේ හරි සර් දෙමළෙන් කියන්නම්. මට විනාඩියක් දෙන්න. හරියට විනාඩිය ගන්න පුළුවන් නේ? විනාඩියක් දෙන්න. உண்மையாவே ஆசை நீங்கள் உங்க இருந்து ஒரு உங்களுடைய புகழும் பேரும் இல்லாம உங்களால் இருக்கிறத விட சுயேட்சை குழு 17 எனி டைம் உங்களை வரவேற்கிறது. நன்றி, வணக்கம்.
இது மட்டுமில்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் தனக்காக வழங்கப்பட்டிருந்த 8 நிமிடத்தில் தன்னுடைய உரையை வந்து நிகழ்த்துகின்ற பொழுது, நாங்கள் இலங்கையில் சிங்கள மொழியில் உரையாடுகின்ற பொழுது நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் இங்கே வருகிறீர்கள், இங்கே இருந்து உழைக்கிறீர்கள், இங்கே வந்து சாப்பிட்றீங்க, எல்லாத்தையுமே இந்த பாராளுமன்றத்தில் செய்கின்ற நீங்கள் வெளியில் போகின்ற பொழுது வருகின்ற பொழுது ஒல்லியாக வருகிறீங்க, வெளியில் போகின்ற பொழுது பிள்ளையார் மாதிரி போகிறீங்க, வண்டியோட போகிறீங்க. ஆனால் மக்களுக்காக சேவை செய்வது மட்டும்தான். நாங்கள் எல்லாருமே தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து நாங்கள் பயணிப்போம் அப்படின்ற விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய உரையில் வந்து தெளிவுபடுத்தியிருந்தார். உண்மையில் தொடர்ச்சியாக இவர் இப்பொழுது பாராளுமன்றத்தில் ஒரு ரெண்டிங் நாயகனாக பார்க்கப்படுகின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவாகத்தான் இருக்கிறார். அந்த அளவுக்கு அவருடைய வளர்ச்சி ஒரு வருடத்தில் வந்து வளர்ந்து கொண்டிருக்கின்ற வளர்ச்சி அப்படின்றது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இல்லை, இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நிச்சயமா இந்த ஒருவரோட வளர்ச்சி என்பதை விட ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து இப்பொழுது மெல்ல மெல்லமாக நடக்க ஆரம்பித்திருக்கிறது. தன்னுடைய அத்தனை அடிகள், அத்தனை வலிகளை எல்லாத்தையும் கடந்து ஒரு கட்டத்தை நோக்கி ராமநாதன் அர்ச்சுனா வளர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது இங்கே ஒரு பேசுபொருளான விஷயமாக இருக்கிறது. இதனை கடந்து நாமல் ராஜபக்ச அவர்களுடைய நுகேகொடை பகுதியில் நினைக்கிறேன் பெரிய ஒரு பேரணி ஒன்றை திரட்டியிருந்தார். திரட்டிய இந்த பேரணிக்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய மக்கள் இங்கே வந்து கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருந்தார்கள். இதில் எங்களுக்கு வந்து ரணில் தான் வேண்டும், எங்களுக்கு மஹிந்த ராஜபக்ச தான் வேண்டும், எங்களுக்கு வந்து நாமல் ராஜபக்ச தான் வேண்டும், அவர் தான் ஜனாதிபதியாக வேண்டும், இப்படியான கூக்குரலோசங்களை வந்து அங்கிருக்கின்ற மக்கள் அல்லது அங்கே பேரணியில் கலந்து கொண்ட மக்கள் குரல் எழுப்பிய விஷயத்தையும் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இதனை ஒரு சில தமிழ் ஊடகங்களை வந்து நேரலையாக அதனை டெலிகாஸ்ட், அதாவது வந்து ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது இது சம்பந்தமாக ஒரு விஷயத்தை பொது வழியில் கதைத்து விட்டால் யாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை இப்படி ஒரு தமிழ் ஊடகங்கள் நேரலை செய்யுமா அப்படின்றது வந்து இல்லாத ஒரு விஷயம். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது நீண்ட காலத்துக்கு அப்புறமா பாராளுமன்ற உறுப்பினர் MP Sritharan அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து இன்று மாவீரர்களுக்கான நாள் ஆரம்பமாக இருப்பதனால இந்த மாவீரர்களுக்கான நினைவு கூறலையும் வந்து பாராளுமன்றத்தில் இன்று அவரும் வந்து செலுத்தி இருந்தமை காணக்கூடியதாக இருக்கிறது சமூக ஊடகங்களில். அவர் மீது ஏற்கனவே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நேற்றைக்கு வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு இது சம்பந்தமான விசாரணைகள் நடக்கிறதா இல்லையா அப்படின்னு நாங்கள் பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டும். என்ன நடக்க போகிறது, அது சம்பந்தமான விசாரணைகள் சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்றது எல்லாமே நாங்கள் கொஞ்சம் காலம் எடுத்து தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த விஷயங்கள் இன்று சமூக ஊடகங்களில் ஊடக பரப்பில் நாங்கள் பெரிதாக காணக்கூடியதாக இருக்கிறது, பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், தமிழீழ கொடியை வந்து அங்கீகரித்திருக்கிறார்கள். யாருன்னு சொன்னால் கனடாவில் பிரம்டன் நகரத்தில் இருக்கின்ற அந்த மாநகர சபை மேயர் அவர்கள் வந்து இந்த கொடியை பெரிய ஒரு விஷயமாக அங்கீகரித்திருக்கார். தேசிய கொடியை வந்து அங்கீகரித்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு தேசிய கொடியாக அங்கீகரித்த பொழுது ஊடகங்களிடம் பேசிய ஸ்ரீதரன் அவர்கள் வந்து கண்ணீர் விட்டு அழுத விஷயமும் வந்து காணக்கூடியதாக. ஏன்னு சொன்னால் ஆளும் அரசாங்கம் பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து தலைவரை குடு வியாபாரி அப்படின்ற பொழுது புலம்பெயர் தேசங்களில் வெளிநாடுகளில் இருக்கின்ற அடுத்த சந்ததி அல்ல இந்த தமிழ் சந்ததியை வந்து வெளிநாட்டவர்கள் தூக்கி தலைகளை வச்சு கொண்டாடுகிறார்கள், அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு இன்னமும் எங்களுடைய தமிழர் பிரதேசத்தில் வந்து நடந்தது இனப்படுகொலை தான் அப்படின்னு சொல்லி கனடா தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வருகிற விஷயம் வந்து நான் காணக்கூடிய இருக்கு. கனடாவில் இருக்கின்ற மக்களுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஈழத்து மக்களின் அடிப்படையில் இந்த தைப்பொங்கல் வந்து விடுமுறை நாளாக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த இப்போ தமிழீழ தேசிய கொடி வந்து தேசிய கொடியாகி இருக்கிறது. இப்படி தமிழர்களுடைய பங்கு பிணைந்து வாழ்கின்ற ஒரு நாடாக கனடா இருக்கின்ற பொழுது அங்கிருக்கின்ற அரசு, ஆளும் அரசாக இருந்தாலும் சரி அல்லது எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அடுத்த கட்டம் அவர்கள் ஆட்சியில் வருகின்ற பொழுதும் தமிழர்களுக்காக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தமிழர்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இனமாக அவர்கள் ஏற்றுக்கொள்வது மட்டுமில்லாமல் அவர்களுடைய உணர்வுகளை உரிமைகளை மதிக்கின்றவர்களாகவும் கனடாவில் இருக்கின்ற ஆளும் தரப்பாக இருந்தாலும் சரி, எதிர் தரப்பாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கின்ற மக்களும் சரி அதை வலியுறுத்தி வருவதை வந்து நான் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் சமூக ஊடகங்களை இன்று பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. இது பற்றிய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.